எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்களும் பொருளும் கதைகள் மூலமாக புரிதல் அதிகரிக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய தீவினை அச்சம் அதிகாரத்தில் குறள் 8, அதாவது இது எண்ணிக்கைப்படி 208ஆம் குறள். குறள் என்னவென்றால், தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று. இதன் பொருள் என்னவென்றால், பிறருக்கு தீமை செய்தவர் அழிவது அவரை அவரது நிழல் விடாது கால்களின் கீழே தங்கியிருப்பது போலாகும். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் திருக்குறள் குறள்களின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் இக்காலம் பொருந்தும் என்பதையும் நாம் இக்கதைகள் மூலம் உணரலாம். கதையை பார்ப்போம். புதிய அந்த புஷ்பேக் டூர் ஏர் பஸ் பல பலவென காலை இளம் வெயிலில் நின்றிருந்தது. டூர் பஸ் ஓனர் கதிரவன் பங்களா முன் நின்றிருந்தது. அதனால் ஆசையாக கதிரவன் அதனை சுற்றி சுற்றி பார்த்தார். உள்ளே சென்றும் பார்த்தார். டிரைவர் கோபு கிளீனர் சேகரை அழைத்து, நல்லா பார்த்து கவனமா ஓட்டுங்க, முதல் ட்ரிப், வண்டிக்கு ஏதாச்சும் ஆச்சு ஒழிச்சு விடுவேன் என்று மிரட்டினார். அவரது இந்த மிரட்டல் எப்போதும் உள்ளதுதான். தப்பு கணக்கு காட்டி பேங்க் லோனில் வாங்கியுள்ளார். இவர் வண்டிகளில் அரசு விரும்பாத பல பொருள்களும் போகும், வருவாய் தரும். டிரைவர் கோபு திறமையானவர், மனிதநேயம் மிக்கவர், உலகம் அறிந்தவர், அக்கால டிகிரி படித்தவர். டூர் வருபவர்களிடம் அன்பாக அவர்களது மனம் கோணாது அவர்களது விருப்பத்திற்கேற்ப நடந்து கொள்வார். செல்லும் இடங்களில் என்ன காட்சி புதியது, அரியது, தெரிய வேண்டியது என்ன என நெட்டில் பார்த்து டூர் அனுபவம் வைத்து சுவாரஸ்யமாக அவர்களுக்கு சொல்லுவார். இதனால் வழிகாட்டி, கைடு என யாரும் இவருடன் வருபவருக்கு தேவையில்லாமல் போனது. இவரே அது அனைத்தையும் செய்து விடுவார். ஆகையால் பலரும் வந்து மற்றவருக்கும் இதனை சொல்ல இவர் ஓட்டும் டூர் வண்டிகளில் கூட்டம் அதிகம்தான். இதனால் கோபுக்கும் சற்று வருவாய் உண்டு. கிளீனர் சேகரின் பொறாமையும் இதனால் உண்டு. கிளீனர் சேகர் 10 வருட அனுபவம் உள்ளவர், டிரைவிங் தெரியும். ஆனால் கதிரவன் ஓட்ட சேகரை அனுமதிக்க மாட்டார். அதனால் சேகருக்கு கதிரவன் மேல் கடுப்பு. டூர் வருபவர் தங்க, உணவு சமைப்பவரை மேற்பார்வையிட என பொறுப்புகளை கதிரவன் சேகருக்கு கொடுத்தார். இதில் சேகர் காசு பணம் பிடித்து விடுவான். இப்போது வண்டி ஹைதராபாத் 5 நாள் டூர் செல்கிறது. அங்கு சுரேந்திரபுரி, ராமோஜி பிலிம் சிட்டி செல்ல ஏற்பாடு ஆகியுள்ளது. சுரேந்திரபுரியில் தெய்வ சிற்பங்கள், பிரம்மாண்ட அமைப்புகள், மகாபாரத பத்மவியூக அமைப்பு ஆகியவற்றை கோபு விரிவாக சொல்ல அனைவரும் ஆசையாக வியப்பாக பார்த்தனர், கேட்டனர். பிறகு ராமோஜி பிலிம் சிட்டி வரும்போது வண்டி கிளச் பிளேட் தகராறு செய்ய சமாளித்து ஓட்டி வந்து பிலிம் சிட்டி வரை வந்துவிட்டார். வண்டி பிரச்சனையை கதிரவனிடம் சொல்லிவிட்டு பக்கமுள்ள மெக்கானிக் ஒர்க் ஷாப்பில் ரிப்பேர் செய்ய கிளீனர் சேகரை ஜாக்கிரதையாக ஓட்டிச் செல்ல கதிரவன் சொல்ல அது அதிசயமாக இருந்தது. கோபு டூர் வந்தவர்களுடன் உள்ளே சென்று சொல்ல வேண்டி இருந்ததால் இந்த ஏற்பாடு. டூர் வந்தவர்கள் வற்புறுத்தியதால் கதிரவன் இந்த ஏற்பாடு செய்தார். இதனால் சேகருக்கு கோபு மீது பொறாமை அதிகமானது. வண்டியை சேகர் ஓட்டிச் செல்ல கோபு ராமோஜி பிலிம் சிட்டியில் சென்றார். சேகர் மெக்கானிக்கிடம் பிரச்சனை சொல்லி மெக்கானிக் இல்லாத போது பிரேக் வேலை செய்யாவண்ணம் செய்துவிட்டான். அங்கு கோபு அரங்க அமைப்புகள், ஸ்டுடியோக்கள், ஒவ்வொரு நாடு மாநில காட்சி அமைப்புகள், பொழுதுபோக்கு நிகழ்வுகள் என காட்ட நேரம் போனது தெரியவில்லை. அதனால் இதனை அறிந்த கதிரவன் சேகரியே வண்டி ஓட்டி வர சொல்லி கூறினார். அவசரம் என்பதால் சேகரம் மெக்கானிக்கிடம் போன் செய்து பிரேக்கையும் ஒரு முறை நன்கு சரி பார்த்து விடு என்று தன் பாதுகாப்புக்காக ஒன்றும் தெரியாதவன் போல் சொல்ல மெக்கானிக் என்று சரி என்று போனில் சொன்னார். சேகர் அங்கு செல்ல மெக்கானிக் இல்லை. அங்கு உள்ளவர்களிடம் செலவு கணக்கு செட்டில் செய்து வண்டி சேகர் எடுத்தான். மெக்கானிக் அவசர வேலையாக வெளியே சென்றிருந்ததால் அவர் திரும்பி வரும் முன் அதை அறியாத சேகர் வண்டி எடுத்ததால் பிரேக் சரி செய்யப்படாததால் 100 அடி தூரத்திலேயே வண்டிக்கு விபத்தானது. இதில் வண்டிக்கு சேதம், சேகருக்கு இடதுகால் எலும்பு முறிவு, காயங்கள். விபத்து ஆராய போலீஸ் வர வேண்டா பொருள்கள் வண்டியில் கிடைத்தது. அதனால் கதிரவன் கைதானார். வழக்கு நடவடிக்கை தொடர்ந்தது. அவர் செய்த ஊழல்கள் அமலமாயின. தண்டனையும் அவருக்கு கிடைத்தது. கோபு கோர்ட்டு விசாரணையில் இவற்றில் எதிலும் சம்பந்தப்படவில்லை என விடுதலையானார். வேறு டூர் முதலாளி விரும்பி கோபுவை சேர்த்துக் கொண்டார். சேகர் 6 மாத சிகிச்சையில் தேறினாலும் செலவும் ஊனமும் சேர்ந்து வாட்டியது. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் ஒரு சிலர் வறுமையிலும் செல்வத்திலும் பிறருக்கு உபயோகம் படும்படி வாழ்ந்து வருகிறார்கள். பிறரிடம் கிடைக்கும் ஆதாயங்களை விட அவர்களுக்கு பிரத்தியாரிடம் பழகுவது, அன்புடன் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய தவமாக கருதுபவர்கள் நம்மில் பலர் இருக்கிறார்கள். அந்த மாதிரி இருக்கும் ஒரு சூழ்நிலையில் நம்மிடம் பழகுவோருக்கு நம்மிடம் பல நன்மைகள் கிடைக்கிறது. இது நம்முடைய உழைப்புக்கு, நம்முடைய எண்ணங்களுக்கு கிடைத்த வெகுமதி. இதை மற்றவர் பார்த்து பொறாமை கொள்வது என்பது ஒத்துக்கொள்ளாத ஒன்று. ஏன் அவர்களும் நம்மை போல் அன்பாக பண்பாக நடந்து மற்றவர்களிடம் பழகலாமே. இது இந்த மாதிரி பழகுதல் மட்டும் இல்லை, வாழ்வில் பல செயல்களில் பல சூழ்நிலைகளில் நல்ல பேர் எடுப்பவர்களுக்கு பிரத்தியாருடைய பொறாமையும் ஒரு சூழ்நிலைகள் உண்டாகின்றன. இதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவை தொடர்கின்றன. இவை தொடராமல் இருந்தால் உலக வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும். ஆனால் தவிர்க்க முடியாமல் அவை தொடர்கின்றன. இதை திருவள்ளுவர் எப்படி நம் உடலை நம் நிழல் தொடர்கிறதோ அதுபோல ஒரு மனிதன் செய்த தீவினைகள் அவனை காலம் பூரா அவன் நிழல் போல தொடரும். அது நாள் வரும் பலன்களையும் வரும் இழப்புகளையும் சந்திக்க வேண்டிதான் தீரும் என்பதை அவர் வலியுறுத்துகிறார். இதனை இந்த கதையில் நாம் பார்த்தோம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குரலுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்துக்களும் கதையும் படங்களும் பொருளும் யாவும் கற்பனையானவை. அவை யாரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை நெற்றில் ஏற்றுவதற்கு உபயோகப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதிவிட்டவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்காரும் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து யாரும் நல்வாழ்வு பெற்றிட வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.